கதை சொல்லும் கலை. இந்த இப்போ ஒரு கதை சொல்கிறேன். அதாவது நடைமுறையில் நடக்க முடியாத விஷயத்த தான் நம்ம கதையாக சொல்லணும். இந்த மாதிரி நடக்கவே நடக்காது உலகத்தில். அப்படிப்பட்ட விஷயங்களை தான் கற்பனை பண்ணி கதையாக சொல்லணும். அப்படின்னா நான் இப்போ ஒரு கதை சொல்கிறேன். அந்த ஊர் மக்கள் எல்லாரும் தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு, எல்லாரும் விவசாய நிலத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. யாருமே வீட்டில் இல்லை, எல்லாரும் விவசாய நிலத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னால பார்த்தா அது மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு சரியான வெயில். திடீர்னால என்ன ஆச்சுன்னா, எல்லாரும் வயல்வெளியில் இருக்காங்களா, திடீர்னால இந்த எப்படி வந்து நைட்டு நமக்கு வந்து டியூப்லைட்டு லைட் ஆஃப் ஆனால் எப்படி இருட்டாக இருக்குமோ, கரண்ட்டு கட் ஆயிடுச்சுன்னா எப்படி இருட்டாக இருக்கும், அதே மாதிரி மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு டக்குன்னு கரண்ட்டு கட் ஆயிடுச்சு. க கட்டான மாதிரி ஒரே இருட்டாயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் ஒரு ஒரே இருட்டு, யார் எங்கே இருக்காங்க ஒன்றுமே தெரில. அது மத்தியானம் பன்னெண்டு மணி திடீர்னால ஆஃப் ஆயிடுச்சு. ஒரு வெளிச்சம், ஒரு சூரிய வெளிச்சம் ஒன்றுமே இல்லை, சுத்தமாக ஒரு கண்ணங்கரன்னு இருட்டு, அமாவாசை இருட்டை விட மோசமான இருட்டு, அப்படிப்பட்ட இருட்டு. அதுவும் வயல்வெளியில் இருக்காங்க, ஒரே மாமரம் அந்த மரம் இந்த மரம்னு இருக்கா, இதுக்கு இடையில அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தா ஒரே இருட்டு, என்னடா இது எப்படி ஆச்சு? எல்லாரும் அப்படியே உட்காந்துட்டாங்க, எங்கேயும் நகராதீங்க, எங்கேயா போய் எதுலையா கிணத்து கிணத்துல விழுந்துட போறீங்க, அப்புறம் ஓடெல்லாம் இருக்குது, ஆறு இருக்குது, எங்கேயா போய் அங்கேயே உட்காருங்க, வரும் திரும்ப வரும், லைட்டு வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் கடைசி வரைக்கும் அந்த கரண்டு வரவே இல்லை. கரண்ட்டுன்னு சொல்கிறேன், கரண்டு மாதிரி அது அந்த வெளிச்சங்கிறது வரவே இல்லை. மத்தியானம் வயல்வெளியில் அந்த மாதிரி வெ வயல்வெளியில் வேலை பார்க்கும்போது திடீர்னால அந்த மத்தியானம் வெயில் வெயில் வந்து அப்படியே ஆஃப் ஆகி அமாவாசை இருட்டை விட மோசமாக க இருட்டாகி போச்சு. மக்கள்லாம் என்ன பண்ணாங்க, தடவி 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 வீட்டுக்கு போய் வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. எப்படியாவது வீடு போய் சேர்ந்துடணும், இந்த இதுதான் ரோடு, நம்ம வந்த வழி இதுதான், நம்ம வழக்கமாக வர வழி இதுதான் அப்படின்னு சொல்லி அந்த ரோட்டு நம்ம கரெக்டாக தான் போகிறோன்னு சொல்லிட்டு போயிட்டே போயிட்டே இருக்காங்க. ஆனால் வீடு வந்த மாதிரி தெரில, இதுவாக தான் இருக்கும் அதுவாக தான் இருக்கும். சரி வ எல்லாரும் உட்காருங்க, ஒருத்தர் சொல்கிறாரு எல்லாருமே உட்காருங்க, திரும்பவும் வெளிச்சம் வரும், இது என்னன்னு தெரியலையே, ஒருவேளை சந்திரகிரகணமா, சந்திரகிரகணம் சூரிய கிரகணம்னா கூட படிப்படியாக தானே வரும், உடனே போயிடுமே, இது என்ன போய் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாச்சு, இன்னும் அந்த வெளிச்சம் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படியாவது வீட்டுக்கு போயிடுவோம், இது எப்போ வரும்னு சொல்ல முடியாது, இன்னும் நாலு நாள் ஆகலாம், ரெண்டு நாள் ஆகலாம், அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வந்த நம்ம வழக்கமாக வர்ற ரோடை பிடிச்சி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் அந்த ரோட்டை பிடிச்சி வீட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. போயிட்டே இருக்காங்க. அப்படியே போயிட்டே இருக்கும்போது கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு இவங்க போய்கிட்டே இருக்காங்க, இன்னும் வீடு வந்த மாதிரி தெரில. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வந்துருச்சு, நம்ம வந்த நம்ம எந்த வழியில் போகிறோன்னே நமக்கு தெரில, ஒரே இருட்டாக இருக்குது, ஏதோ நம்ம வீட்டுக்கு போகிறோன்னு நினச்சி வேற எங்கேயோ போயிட்டுருக்கோம் போலுக்க அப்படின்னு ஒன்று. ஆமாம், நமக்கு இன்னுமே வீடு வரல, வந்திருக்கணுமே வீடு, வீட்டுக்கு இப்போ ஒரு அரை மணி நேரம் தானே ஆகும், அதுக்குள்ளே இன்னும் வீடு வந்திருக்கணுமே அப்படின்னு மக்கள் ஒரே குழப்பத்தோடையும் வேறு வழி இல்லை, அங்கே போகிறாங்களா இங்கே போகிறாங்களா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரோட்டை பிடிச்சி போயிட்டே இருக்காங்க.
திடீர்னால ஆள் பக்கத்தில் எங்கெங்கேயோ போகிறாங்க போலுக்கு. தே திடீர்னால ஒருத்தர் கிணத்துக்குள்ளே விழுந்துட்டார். திரும்ப எப்படியோ கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்துட்டார். நம்ம எங்கள் அப்போ எல்லாரும் அப்படியே உட்காருங்க, எப்போ தான் வரட்டும், அது வரும்போது வரட்டும் அப்படின்னு சொல்லி, அந்த வெளிச்சம் வரும்போது வரட்டும் அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க. திடீர்னால வெளிச்சம் வந்துருச்சு. வெளிச்சம் வந்தோடனே பார்த்தீங்கன்னா எல்லாரும் எங்கேயோ இருக்காங்க, ஏதோ மலைக்கு போகிற பாதையில் இருக்காங்க. அவங்க ஊர் பார்த்தீங்கன்னா வே அவங்க வீடெல்லாம் வேறு திசையில் இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா ஏதோ மலைகளுக்கு போகிற பா பாதையில் போய்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அங்கங்கே போயிட்டுருக்காங்க, பல்வேறு திசையில் போயிட்டுருக்காங்க. ஒருத்தர் கிணத்துல விழுந்தார், அவர் எந்திரிச்சு கிணத்து பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்ப வெளிச்சம் வந்துருச்சு. அப்பாடா வெளிச்சம் வந்துருச்சுடா, வாங்கடா வீட்டுக்கு ஓடிடலாம், இது வேற ஒரு ஊருக்கு நம்ம போயிட்டுருக்கோம், இப்போ திரும்ப போய் நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வேகமாக வீடு நோக்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. வீடு நோக்கி வந்துட்டு இருக்காங்க. இன்னும் வீட்டுக்கு ஒரு போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். டக்குன்னு அதே மாதிரி கரண்ட் கரண்ட் ஆஃப் ஆன மாதிரி இருட்டாயிடுச்சு. அடடா அப்படியே உட்காருங்கடா, திரும்ப எப்போ வருதோ அப்போ போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்போ வந்துன்னு தெரில. நம்ம அந்த கதையை எப்படியோ முடிச்சுக்கலாம். கதையை எப்படி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம், நாள் முழுதும் சொல்லிகிட்டே போகலாம். இந்த மாதிரி நடக்கவே முடியாத சம்பவங்களை நம்ம கற்பனை பண்ணி கதையாக சொல்லணும். அதுதான் வந்து கதை சொல்லும் கலை. அப்போ அந்த மாதிரி இன்றைக்கி ஃபுல்லாகவே கதை சொல்லலாம். ஆனால் நமக்கு வந்து பொழப்புக்காக நம்ம கதை சொல்லலை. பொழப்பு இது சொன்னால் நமக்கு ஆயிரம் தருவாங்க, ரெண்டாயிரம் தருவாங்கன்னா சொல்லிக்கிட்டே கிடக்கலாம். ஆனால் நம்ம வந்து பொழுதுபோக்காக கதை சொல்கிறோம். அப்படிங்கும்போது இந்த கதையை வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் சொன்னால் போதும். டெய்லி நம்ம ஒரு ஒரு கதை சொன்னால் போதும். நம்ம டெய்லி பாட்டு பாட வேண்டியிருக்கு, ஒரு நாலஞ்சு நிமிஷம் ஒரு பாட்டு பாடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடணும், கவிதை எழுதணும், ஒரு ரெண்டு கவிதையாவது எழுதணும், நாலு வரி கவிதை ஒரு ரெண்டு கவிதையாவது எழுதணும், ஓவியம் வரையணும், சிற்பம் செய்யணும். இப்படி கலைகள் அனைத்தையுமே ஒவ்வொரு நாளும் நம்ம செஞ்சிடணும். அது ஒரு கடமையாக நினச்சி செய்யணும். எனக்கு விருப்பம் இருந்தால் தான் பண்ணுவேன், இல்லை எனக்கு மூடு இல்லை அப்படி எதுவுமே சொல்லக்கூடாது. அப்படியெல்லாம் அப்படி தான் வந்து மனிதர்கள் வந்து இன்றைக்கி ஏன் கவிதை எழுதுறதில்ல, பாட்டு பாடுறதில்ல, ஏன் கதை சொல்கிறது இல்லைன்னா, இல்லை மூடு இல்லை மூடு இல்லைன்னு விட்டுடுறாங்க. அப்போ என்ன ஆகுன்னா நமக்கு நமக்கு கற்பனை திறன் இருக்கா அப்படிங்கிறதே நமக்கு தெரியாமல் போயிடும். இப்போ நடைபயிற்சி போகிறாங்க, உடற்பயிற்சி செய்கிறாங்க, என்ன கடமையாக நினச்சி பண்ணுறாங்க. அது என்ன ரொம்ப ஒரு ரொம்ப ஜாலியாவாக இருக்கும்? நடைபயிற்சி செய்கிறதோ உடற்பயிற்சி செய்கிறதோ என்ன ரொம்ப ஜாலியாவாக இருக்கும்? இருக்குது. ஆனால் கடமை அது. கட இப்போ குளிக்கிறோம், பல்லு துலக்கிறோம், இது என்ன ரொம்ப ஜாலியான விஷயமா என்ன? ஆனால் இதெல்லாம் கடமையாக செய்கிறோம்ல. அதுபோல் நம்ம ஒரு கதை சொல்லணும் டெய்லி, ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு கதை. நம்ம என்னாலேயும் எனக்குள்ளே இருக்கிற இப்போ நான் இந்த இப்போ இன்றைக்கி ஒரு கதை சொன்னேன்ல, இது இப்போ தான் எனக்கு தெரியும், சொல்லும்போது தான் எனக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி எனக்கு இந்த கதை தெரியாது. தெரியாத கதையை தான் சொல்லணும். நாம் வந்து ஒரு கதையை சொல்கிறோன்னா நீங்கள் யாருக்கிட்ட சொல்கிறீங்களோ அவங்களும் கேட்டுக்கிறாங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கிறீங்க. அப்போது உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு கற்பனை திறன் அதை நீங்கள் சொன்னால் தான் உங்களுக்கே தெரியும்.
அப்போ ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். மற்றவங்கள சந்தோஷம், அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, அவங்களும் உங்களை பற்றி வியந்து பார்ப்பாங்க, உங்களுக்கும் உங்கள் மேலே விய வியப்பாக இருக்கும். அதுபோல் நீங்கள் கதை சொன்னால் மட்டும் போதாது, எல்லாருமே இந்த உலகத்தில் எல்லாருமே கதை சொல்லணும். எல்லாருக்குமே தன்னம்பிக்கை தேவை. எல்லாருக்குள்ளேயும் கற்பனை திறன் இருக்குது. எல்லாரும் மாதிரி தான் நாம், நாம் ஒன்றும் அதிசய பிறவி கிடையாது அப்படிங்கிற அந்த உணர்வு இந்த மாதிரி எளிமையான வழிகளில் நாம் கலை படைப்பு கலை படைப்பு திறனை வெளிப்படுத்தும் போது அது நம்மளால் உணர முடியும். இதுதான் இதோட அடுத்த கதையை பார்க்கலாம்.